பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நம்ம வீடியோ பதிவு பண்ணும்போதும் சரி, நம்ம முகநூல் பக்கத்தில் நம்ம வீடியோ பதிவு பண்ணும்போதும் சரி, நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸுகளை இப்போ சமீப காலமாக பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, மனு சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா, அதெல்லாம் இல்லைங்க, என்ன மனு கொடுத்தாலும் வந்து இங்கே சக்ஸஸ் பண்ண முடியல, பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிச்சாலும் காசு கொடுக்காம பட்டா மாற மாட்டேங்குது, இப்படி பல தொடர்ச்சியான நெகட்டிவ் கமெண்ட்ஸுகளை உறவுகள் வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ நெகட்டிவாகவே இங்கே எதுவுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை சொல்ல வரல. நிறைய நெகட்டிவ் விஷயங்களும் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. அரசு அலுவலகங்கள் போகும்போது நிறைய மக்கள் இன்றைக்கும் பாதிக்கக்கூடிய சூழல் இருக்க தான் செய்யுது. அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தினந்தோறும் நம்ம செய்திகளில் பேப்பர்களை பார்க்குறோம், அங்கே அவர் லஞ்சம் வாங்கினார் கைது செய்யப்பட்டார், இங்கே அவர் லஞ்சம் வாங்கினார் கைது செய்யப்பட்டார், தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆகவே லஞ்சம் ஒழிந்த பாடுகளை, ஊழல் ஒழிந்த பாடுகளே அது நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நிறைய இருக்கு. அதாவது எல்லாத்தையுமே நெகட்டிவாக பார்க்காம ஒரு முயற்சி நம்ம எடுக்கும் பட்சத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அப்போ நம்ம கடந்து வந்த சில வெற்றி ஸ்டோரிகளை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் தீர்மானித்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எண்ணற்ற ஆர்டிஐக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஆர்டிஐ மூலம் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி வந்து நம்ம லைஃப்பில் நடந்திருக்கு. அதை தாண்டி நிறைய மனுக்கள் சிஎம்செல் மூலம் மனு கொடுத்துருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ எண்கள் மூலம் வந்து நிறைய புகார் எண்கள் இருக்கு இல்லையா, அது மூலம் வந்து நிறைய புகார்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அது நிறைய சக்ஸஸ் நடந்திருக்கு. அதில் வந்து ஃபெயிலியர் ஆன விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அதில் வந்து நெகட்டிவான விஷயங்கள் இல்லாமல் இல்லை, நிறைய நெகட்டிவ் நடந்திருக்குது. ஆனால் நிறைய சக்ஸஸ் நடந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்போ ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு உந்து சக்தி தேவைப்படுது. அதாவது ஒரு வெற்றியின் ஒரு கதைகள் வந்து இங்கே வந்து சொல்லப்பட வேண்டிய தேவை இருக்கு. ஆகவே தான் ஒரு ரெண்டு சம்பவத்தை இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் காலகட்டத்தில் நிறைய சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதில் பர்டிகுலராக ரெண்டு ஸ்டோரியை நான் இன்னைக்கு உங்களோட சொல்லலாம்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் என்னோட உறவினர் ஒருத்தர் வந்து அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவர் வந்து முதியோர் பென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அவர் வந்து இந்த மாதிரி கலெக்டர் வரும்போது மனு கொடுக்குறது, நேராக தாலுகா ஆஃபீஸ் போய் மனு கொடுக்குறது, இப்படிமா நிறைய வந்து மனு கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவருக்கு வந்து சக்ஸஸே ஆகலை. ஒரு நாள் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி பல இடங்கள்ல நானும் அணைஞ்சு மனு கொடுத்துருக்கேன், எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை, நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி எனக்கு வந்து அதை பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு ஒரு பிளானிங்கில் நம்ம முயற்சி பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் முயற்சி பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் நம்ம வந்து சரி வாங்கன்னா அவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இ சேவை மையம், அப்போல்லாம் வந்து இ சேவை மூலம் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்துருச்சு. இ சேவை மையம் மூலம் வந்து விண்ணப்பிச்சுட்டு வரோம். விண்ணப்பிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் நிராகரிச்சுறாங்க. நிராகரித்த உடனே அப்ளிகேஷன் போய் செக் பண்ணி பார்க்குறேன், நிராகரிக்கப்பட்டதுன்னு இருக்கு. எந்த ஒரு காரணமுமே சொல்லாமல் நிராகரிப்பு பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம வந்து நேரடியாக அந்த அலுவலகத்தில் நம்ம பேசக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டம்லாம் நான் ஆர்டிஐ போட்டு நல்ல ஃபீல்டில் இருந்த காலம் தான். இப்போ மட்டும் என்ன, இப்போவும் அதே ஃபீல்டில் நம்ம இருக்க தான் செய்கிறோம். இருந்தாலும் வந்து அந்த புதிய புதிதாக வரக்கூடிய அலுவலர்களுக்கு நம்மளை வந்து தெரிய தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் தான். ரொம்ப அங்கே வந்து நீண்ட நாட்களாக பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு நம்மளை தெரியும் அலுவலகங்களில். ஸோ புதிதாக வந்த நபர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்பத்துலேருந்து கொடுத்த மனுக்களை எல்லாம் ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி, அதே மாதிரி ஒரு அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அப்ளிகேஷன் நம்பரையும் வந்து நம்ம மேற்கோள் காட்டி மாவட்ட ஆட்சியருடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அங்கேருந்து வந்து தகவலை நான் கடத்துறேன். தகவலை கடத்திட்டு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புனதோடு மட்டும் இல்லை, ஆமாம் இன்னொரு விஷயமும் நம்ம பண்ண என்னன்னா, double one double zero call பண்ணி, அதாவது பதினொன்று டபுள் ஜீரோ இதுக்கு கால் பண்ணி ஒரு புகாரும் பதிவு பண்ணுறேன். மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புனது போக இதுலேயும் ஒரு புகார் பதிவு பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து தகுதி உள்ள நபருக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ரீசன் சொல்லிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும், ஏன் இப்படி வந்து பண்ணாங்கன்னு தெரியலன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணேன். இப்போ மாவட்ட ஆட்சியருக்கு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன். ரெண்டாவது டபுள் ஒன் டபுள் ஜீரோவுக்கும் நான் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுறேன். ரேஸ் பண்ணோடனே என்னுடைய நம்பருக்கு அங்கே இருக்கிற ஆஃபீஸர் வந்து நேரடியாக லைனுக்கு வரார். லைனுக்கு வந்து என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க அந்த ரீசன் மட்டும் சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் நான் மேலே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். <clears throat> இல்லை சார், திரும்ப ரீஅப்ளை பண்ண சொல்லுங்கள். ரீஅப்ளை பண்ண முடியாதுங்க, ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க அதுக்கான ரீசனை எனக்கு சொல்லுங்க, எதற்காக நிராகரிப்பு செய்தீர்கள், அதற்கான காரணம் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஒரு சில ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா வந்து என்கிட்ட பேசுறாங்க. இல்லை சார் நம்ம அதை பண்ணலாம், இப்படி இப்படி சார் அப்படி சார். ரிஜெக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதோட நான் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அங்கே வேலை செய்த ஒரு அலுவலரை நேரடியாகவே ஆறு மணிக்கு, காலை ஆறு மணிக்கு அந்த அலுவலர் என்னாச்சு கரெக்டாக வந்து யார் அப்ளிகேண்ட் அப்ளிகேண்ட் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். நின்று இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஆதார் அட்டை கொடுங்க, உங்களுடைய bank xerox account number xerox கொடுங்க, புக்கு செராக்ஸ் கொடுங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நின்னா, அவர் காலையில் எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வந்திருக்காங்க தம்பி வாங்க அப்படின்னாரு. போய் பார்த்தா ஆமாம் அங்கே ஆஃபீஸில் நிற்கிறாரு. சார் இந்த மாதிரி சார் உடனே கொடுக்க சொல்லுங்க சார், நானே அப்ளை பண்ணி நானே உங்களுக்கு வந்து வாங்கி தரக்கு முயற்சி பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னோடனே ஓகே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சரி ஓகே இது ஒரு ஏற்கனவே ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, ஓகே இந்த முறை வந்து நீங்களே அப்ளை பண்ண சொன்னோடனே பேங்க் புக்கு ஒரிஜினல் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
அப்ளை பண்ணிட்டு மறுநாள் காலையில அதே ஆறு மணிக்கு அந்த அப்ளை பண்ணிட்டு பண்ணதுக்கான ரிசிப்ட்டு மற்ற இந்த ஒரிஜினல் ஆவணங்கள் பூரா வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போனார். மூணாவது நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னா அப்ரூவல் ஆயிடுச்சு. அப்ரூவல் ஆனதுக்கான அந்த சான்றையும் வந்து இல்லம் தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க. மூன்று நாட்களுக்குள்ள இந்த ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சது. இது எப்படிங்க நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்த அடுத்தடுத்த நகர்வு தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஹ் அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்கலை. என்ன பண்ணேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் மொத்தமாக O A P section நம்ம பிரித்து தனித்தனியாக போட்டுறணுங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ஆர்டிஐ பதிவு பண்ணி எத்தனை பேருக்கு வந்து O A P கொடுக்குறீங்க, தகுதியின் அடிப்படையில் எத்தனை பேர் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டிஐ ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் ஆர்டிஐ ரெடி பண்ணால் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஃபுல்லாகவே நம்மளை பற்றின விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு நம்ம கிட்டத்தட்ட வந்து எங்கள் ஊர்லேயே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து இலவசமாகவே, காசே கொடுக்காம இலவசமாகவே நம்ம வந்து O A P வாங்கி கொடுத்துருக்கோம், விதவை பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த சக்சஸ் ஸ்டோரியை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள் தான். இப்போ மாவட்ட ஆட்சியர் நம்ம அனுப்பணும், double one double zero call பண்ணோம் அப்படின்னு கால் பண்ணோட விழாம நம்ம மறுபடியும் என்ன பண்ணோம்னா அந்த ரீசன் கேட்டோம். ரீசன் கேட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து என்னதான் நம்மளுக்கு திட்டத்தில் பயன்படுத்தாலும் அது தொடர்பான ஆர்டிஐ நம்ம பயன்படுத்தி அடுத்தடுத்த வந்து நகர்வுகளை நம்ம நகர்த்தும் போது, ஆஹா இவன் வந்து இனிமே விடமாட்டான், இனிமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது லீகலுக்கு கண்டிப்பா இவன் வந்து வருவா அப்படிங்கிற ஒரு முத்திரையை நம்ம அந்த இடத்துல பதிச்சிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய கோரிக்கை மட்டுமல்ல பிற உறவுகளுக்கு நாமும் கூட என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி வந்து ஸ்கீமை பெற்றுக் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை செய்ய முடியும். அது சக்சஸா வந்து முடியும். ஸோ இது ஒரு சம்பவம், இது ஒரு ஸ்டோரி. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருடைய தங்கச்சியோடைய மாமனார்னு நினைக்கிறேன், எஸ், அவர் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப நாளாச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து எழுதப்பட்ட பத்திரம், ஆனால் இன்னும் பட்டா மாத்தலை அப்படின்னு சொல்லி நண்பர்கிட்ட சொல்ல, நண்பர் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி வந்து பட்டா வந்து நீங்க மாத்தி கொடுக்குறதுக்கு நீங்க ஏதாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்ல, அப்போ அவர் நேரடியாக வந்து என்னை சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது சரி ஆன்லைன் ஆப்ஷன் வந்துருச்சு, நீங்கள் ஆன்லைன்லேயே பட்டாவுக்கு விண்ணப்பிக்கும் முறை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த ஆட்சியில் நடந்த விஷயம்தான் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து ஆன்லைன்லேயே வந்து அந்த பத்திரத்தை ஈஸி எல்லாத்தையும் வச்சு அப்ளை பண்ண சொல்கிறேன். வெறும் அறுபது ரூபா கட்டணத்தில் அப்ளை பண்ணியாச்சு. விஓஓ பாஸ் பண்ணிட்டாரு, ஆர்ஐ பாஸ் பண்ணிட்டாரு, ஜோனல் டிடி ரிஜெக்ட் பண்ணிட்டார். அப்போ ஜோனல் டிடி ரிஜெக்ட் பண்ணோடனே இதே விஷயத்தை தான் மறுபடியும் நான் என்ன பண்ணேன், இதே அந்த அப்ளிகேஷன் நம்பர் எடுத்து மறுபடியும் கலெக்டருக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மெசேஜ் எழுதி கலெக்டருக்கு அனுப்பி விடுறேன். Double double one double zero call பண்ணி மறுபடியும் என்ன செய்கிறேன், இந்த மாதிரி வந்து எலிஜிபிள் நபர்களுக்கு பட்டாவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படி சார். ஆனால் அப்ளை பண்ணது நமக்கு வேண்டப்பட்ட நாம தாங்கிறது அவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏதோ புது ஆளுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் அங்கேருந்து ஜோனல் டிடி காலையில் ஏழு முப்பதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, தம்பி என்னப்பா அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் பட்டாவுக்கு அப்ளை பண்ணால் எல்லாமே கரெக்டாக இருக்குது, அவனுங்களை எதுக்கு ரிஜெக்ட் பண்ணீங்க, அதுக்கு ரீசன் சொல்லுங்கள். மறுபடியும் இதே தான் கேட்டேன், என்ன ரீசன், எதுக்காக ரிஜெக்ட் பண்ணீங்க, ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னா ஜோனல் டிடி பாப்பா பாப்பான்றார். அப்போ இருந்த ஜோனல் டிடி பேர் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் ரொம்ப ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவரே அதை செஞ்சார் அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கோட்பாடு கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருக்கு எனக்கு தெரியும். அப்படி இருந்த நபரே வந்து அதை ரிஜெக்ட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்கும்போது ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இல்லைப்பா என்னோட ஐடியா வந்து இன்னொரு தம்பி யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஏங்க உங்க ஐடியா நீங்க தானங்க யூஸ் பண்ணி, இன்னொருத்தர் யூஸ் பண்ணி எப்படி நீங்க அப்படிங்கிற போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் பெரிய இஷ்யூவை மாற்றி உள்ள நினைச்சேன், இருந்தாலும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி திரும்ப அப்ளை பண்ண சொல்லுப்பா, நம்ம பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப அப்ளை பண்ணி விட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள்ல திரும்பவும் பட்டா கிடைச்சிருச்சு. அவருக்கு வந்து பட்டா கிடைச்சிருச்சு. அது நாங்கள் யதார்த்தமாக வேற ஒரு விஷயமா வந்து ஆஃபீஸுக்கு போகும்போது, காலை ஆஃபீஸுக்கு போகும்போது பட்டா ஆர்டர் காப்பி டவுன்லோட் பண்ணி நான் உள்ளே போகிறேன், என் கையிலே கொடுத்தாங்க. இந்தாங்க பட்டா நீங்கள் அப்ளை பண்ணது அந்த நபருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்றது அப்படின்னா, என்னுடைய நண்பருடைய அந்த மாமனார் வந்து அவர் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார். என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பேரம் பேசுனாங்கப்பா இது தர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னது நூற்றி இருபது ரூபாயில பட்டாவை அவருக்கு பெற்றுக் கொடுத்தோம். இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்றைக்கு நீங்க விழிப்பா இருந்து அடுத்தடுத்த நகர்வுக்கு நேர நகர்றீங்களோ அப்பதான் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு சக்சஸா வந்து அமையும். இல்லைன்னா நீங்க காலத்துக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா, மா இந்த மாதிரி வந்து அந்த திட்டம் சரியில்லை, இந்த திட்டம் சரியில்லை, அதை பெற முடியல, இதை பெற முடியல, நெகட்டிவாக தான் நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க தவிர சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையவே அமையாது. ஆகவே நீங்க இதெல்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னா, நீங்களும் வந்து சக்சஸ் பண்ணணும், நிறைய விஷயங்களை நீங்களும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலுக்கு தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்றேன். அதனால உறவுகள் வந்து நீங்க பயன்படுத்தி இதே மாதிரி உங்களுக்கு உங்க வாழ்க்கையிலே ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, நிறைய திட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாம உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்றாங்கன்னா நான் சொன்ன ஆப்ஷன் மாதிரி நீங்களும் பயன்படுத்தி என்ன செய்யலாம்னா தாராளமாக உங்களுடைய திட்டங்களை நீங்கள் அரசுகிட்ட இருந்து உங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பதிவு. அநேக நண்பர்களுக்கு இதை பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.